Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pottukadalai chocolate cake எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஈவினிங் டைம் நீங்கள் snacks ஆக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கேக்கோட டேஸ்ட்டு ப்ரௌனி சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் பொட்டுக்கடலையை நான் மிக்சியில் அரைச்சி அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை நான் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனியை கூட சேர்த்துக்கோங்க. அதை வேணால் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இது கூட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட ஒன் பை ஃபோர் கா கப் அளவுக்கு நான் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசம் இல்லாத ஆயில். நீங்கள் அது இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தீங்கன்னா அன்சால்டட் பட்டர் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒன் பை ஃபோர் கப்புக்கு நாலு கப் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்சுனா பால் சேர்த்துக்கிறேன். நான் அளவு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுனா பால் சேர்த்தாலும் கரெக்டாக இருக்கும். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கேக் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக நான் நெய் தடவிக்கிறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் தடவிக்கலாம். அப்புறமா அது மேலே கொஞ்சம் கோதுமை மாவை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் தூவிக்கிறேன். நீங்கள் இப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் இந்த மாதிரி மெத்தட் எதுவும் பண்ண வேண்டாம். டைரெக்டாக நீங்கள் பட்டர் ஷீட்டே வச்சுக்கலாம். அப்புறமா அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது அந்த கேக் மிக்ஸிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம்.
அந்த பாத்திரத்தை கொஞ்சமாக ஷேக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக சமமாக வரும். அப்புறமா அது மேலே பாதாம், பிஸ்தா, முந்திரியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மேலே சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அவ்வளோதாங்க, கேக் மிக்சிங் ரெடி ஆகிட்டு. அதுக்கப்புறமா இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம சூடான பாத்திரத்தை வைக்கிற அந்த வெசல் ஸ்டாண்டையும் உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் மிக்சிங்கை உள்ளே வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நீங்கள் பெரிய அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் தீயை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதே நீங்கள் சின்ன அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு பாருங்கள், கேக் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. கேக் சைடில் ஒட்டாமல் தனியாக வந்தாலே அது வெந்துட்டுன்னு அர்த்தங்க. வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கேக் வெந்துட்டான்னு. ஒரு குச்சை உள்ளே விட்டு அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வெந்துட்டுன்னு அர்த்தம். ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கேக் கொஞ்சம் ஆறி வரட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கேக்கை வெளியே எடுங்க. பாருங்க, கேக் அடிப்பிடிக்கவே இல்லை, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, pottukadalai chocolatecake ready ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.